நீங்க இன்னைக்கு மேட்ச் ஜெயிப்பீங்களா தோப்பீங்களான்னு சொல்லிட்டு நீங்க ஓப்பனிங்ல வந்த லட்சணத்துல தெரிஞ்சு போச்சுப்பா. இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் புலம்புற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச் வந்து ஆயிப்போச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கு குஜராத்துக்கும் நடந்த மேட்ச்ல குஜராத் வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 231 ரன் வந்து எடுத்தாங்கங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, இது கொஞ்சம் டஃப்பான டார்கெட் தான், இருந்தாலும் ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல அதிகமான ரன் எடுத்தோம், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அதுக்கு தகுந்தாப்புல அதிரடியா விளையாடுற மாதிரி இன்னைக்கு ரச்சின் ரவீந்திராவும் காயக்வாடும் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் இறங்குவாங்கன்னு பார்த்தா இன்னைக்கு வந்து ரஹானேவும் ரச்சின் ரவீந்திராவும் ஓப்பனிங்ல வந்து களமிறங்கிட்டாங்க. இதை வந்து பார்த்தவனவே சிஎஸ்கே ஃபேன்ஸ் வந்து டென்ஷன் ஆயிட்டாங்க. ஏன்பா ஸ்கோர் வந்து 231 ரன் வந்து சேஸ் பண்ணணும், அப்படி இருக்கும்போது ஃபார்ம்லே இல்லாத ரஹானேவையும் ரச்சின் ரவீந்திராவையும் வந்து களமிறக்குறீங்களே, இதெல்லாம் வந்து நியாயமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி வந்தாதான் வந்தாங்க, ரெண்டு பேருமே நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போடுவாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தா ரச்சின் ரவீந்திரா வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல வந்து ரன் அவுட் ஆயிட்டாருங்க. சரி இவர் தான் ரன் அவுட் ஆனாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்துல வந்து ரஹானேவும் அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் ருத்ராஜ் காய்க்வாடும் பெரிய சாட்டை ஆட போய் ரஷீத் கான் வந்து பவுண்டரி லைன்ல ஒரு சூப்பரான கேட்சை பிடிச்சிட்டாருங்க. இதனால இன்னைக்கு 10 ரன்னுக்கே 3 விக்கெட் இழந்து சிஎஸ்கே பயங்கரமா தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. இதை வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன நினைச்சோம்னா, அவ்வளவுதான் இன்னைக்கு சிஎஸ்கே வந்து ரொம்ப மோசமா தோக்க போறாங்க, இனி எங்க இந்த மேட்ச்ல யார் வந்து விளையாட போறான்னு நினைச்சோம். அப்பதாங்க டேரி மிச்சலும் மோயின் அலியும் ஒரு சூப்பரான பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ரெண்டு பேருமே கிடைக்கிற கேப்ல எல்லாம் வந்து 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டையை கிளப்பி ஒரு அதிரடியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ரெண்டு பேருமே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளினாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பை பார்க்கும்போது ஒரு கட்டத்துல சிஎஸ்கே ஜெயிச்சிருவாங்க, மேட்சை ஜெயிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் நமக்கு வந்து தோணுச்சு. ஆனா அப்பதாங்க சிஎஸ்கே கேமனா மோஹித் சர்மா வந்தாரு. போன தடவை நான் கடைசி ஓவர் பவுலிங் போட்டுதாங்க நீங்க கப்படிச்சீங்க, உங்களை பழிக்கு பழி வாங்குறேன் பாருங்கன்னு சொல்லிட்டு நல்லா விளையாண்டுட்டு இருந்த டேரி மிச்சலோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அவரோட விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்த கொஞ்ச நேரத்திலே நல்லா விளையாண்டுட்டு இருந்த மோயின் அலியும் வந்து தூக்கிட்டாரு. அப்பவே சிஎஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் டிசப்பாயிண்ட் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவம் துபேவும் ஜடேஜாவும் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் அதிரடியா வந்து விளையாண்டாங்க. அப்படியே அந்த அதிரடியான ஆட்டத்தை வந்து கண்டினியூ பண்ணுவாங்கன்னு நினைக்கும் போது சிவம் துபேயை வந்து மோஹித் சர்மா வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் ஜடேஜாவும் ரஷீத் கானோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் தோனி கடைசி வரைக்கும் களத்துல நின்று சிக்ஸ் எல்லாம் அடிச்சு பார்த்தாலுமே கூட இந்த மேட்சை சிஎஸ்கேனால வந்து ஜெயிக்க முடியலங்க. 20 ஓவர் முடிவுல நம்ம வெறும் 196 ரன் தான் வந்து எடுத்தோம். இதனால 35 ரன் வித்தியாசத்துல வந்து ரொம்ப அழகா குஜராத் இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை வந்து சிஎஸ்கே தோத்துருக்காங்கன்னா இதுக்கு காரணம் வந்து பவர் பிளேல அவங்க சொதப்புனதுதாங்க. இந்த மாதிரி ஒரு ஹையஸ்ட் ஸ்கோரை வந்து சேஸ் பண்ணணும் அப்படின்ற கட்டத்துல சிஎஸ்கே வந்து என்ன பண்ணிருக்கணும், ஒரு அதிரடியான பேட்ஸ்மேனை வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறக்கிருக்கணும். சமீர் ரிஸ்வியை வந்து களமிறக்கிருக்கலாம், அப்படி இல்லைன்னா மோயின் அலியை கூட வந்து ஓப்பனிங்ல வந்து களமிறக்கிருக்கலாம். ஆனா அந்த மாதிரிலாம் வந்து இல்லாம ஃபார்முலே இல்லாத ரஹானேவை ரச்சின் ரவீந்திராவை வந்து ஓப்பனிங் வந்து களமிறக்கி இந்த மாதிரி மேட்ச் தோக்குறதுக்கே ஒரு காரணமா வந்து இருந்துட்டாங்க.
CSK உண்மையில இதே மாதிரி பண்ண தப்பு திரும்ப திரும்ப பண்ணிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிஎஸ்கே வந்து பிளே ஆஃப்கே போறதுக்கு ஒரு லாய்க்கு இல்லாத டீமா வந்து மாறிடுவாங்க. இனிமேலாவது அவங்க தவறை வந்து சரி பண்ணணும். அதே மாதிரி இன்னைக்கு சிஎஸ்கே வந்து தோத்துருக்கோம்னா இதுக்கு இன்னொரு காரணம் மோஹித் சர்மாவோட பவுலிங் தாங்க. மனுஷன் வந்து வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து 4 ஓவர் பவுலிங் போட்டு 31 ரன் கொடுத்து 3 விக்கெட் எடுத்து அசத்திட்டாரு. அதுவும் 3 விக்கெட்டுமே இம்பார்ட்டன்ட் விக்கெட்ஸா வந்து அடிச்சு தூக்கிட்டாரு. இதனாலதான் சிஎஸ்கே வந்து தோக்குற நிலைமை வந்து ஆயிப்போச்சு. இதே வந்து மோயின் அலி, டேரி மிச்சலோட பார்ட்னர்ஷிப் வந்து கொஞ்ச நேரம் கண்டினியூ ஆயிருந்தா கூட மேட்ச் வந்து அப்படியே வந்து மாறி இருக்கும். ஆனா சரியான நேரத்துல வந்து அந்த ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து பிரேக் பண்ணி விக்கெட் எடுத்தனாலதான் சிஎஸ்கே இந்த மேட்ச் வந்து தோக்குற நிலைமை வந்து ஆயிப்போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.